கழக பொதுக்குழு கூட்டத்திற்கு இன்றைக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கழக அவைத்தலைவர் அண்ணன் மதுசூதனன் அவர்களே, சாரி அருமை கழக அவைத்தலைவர் அண்ணன் அவர்களே மற்றும் இங்கே நமக்கெல்லாம் நல்லதொரு ஆலோசனைகளை வழங்கி வருங்கால நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தில் 40க்கு 40 என்ற வெற்றி இலக்கினை படைத்து கழகத்திற்கு மட்டுமல்ல அனைவருக்கும் நமது தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கின்ற வகையில் இங்கே வியூகங்கள் அமைத்து வெற்றியை பெறவிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நமது அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களே மற்றும் இந்த வருகை இங்கே பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற நமது அன்பிற்குரிய கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளை, பொதுக்குழு உறுப்பினர்களை, சார் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கழகம் தொடங்கிய காலம் முதல் இன்று வரை நடைபெற்றிருக்கின்ற அனைத்து பொதுக்குழுவிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 72 கழகம் தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை நடைபெற்ற முதல் முதல் சத்யா ஸ்டுடியோவிலே அங்கே பொதுக்குழு நடைபெற்ற பொழுது நடந்த கூட்டத்திலிருந்து இன்று வரை அனைத்து பொதுக்குழு கூட்டங்களிலும் தவறாது கலந்து கொண்டிருக்கின்றவன் என்ற முறையில் நமது அருமையண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் நாங்களும் அனைத்து கூட்டங்களிலும் இதுபோல மற்றவர்கள் இருக்கலாம் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற இதுவரை இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையிலான இந்த பொதுக்குழு வரை அனைத்து கூட்டங்களிலும் பொதுக்குழுவிலே ஒரு முறைப்படியாக கலந்து கொண்டிருக்கிறோம். அந்த அனுபவத்திலே சொல்கிறேன், நிச்சயமாக அருமையண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய வரலாற்றை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், பெருமையை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்திற்கு எவ்வளவு பெருமையும் சிறப்பையும் புகழையும் இன்றைக்கு சேர்த்து வைத்தார்களோ அதற்கு சற்றும் கிஞ்சிற்றும் குறையாமல் சாதனைகளை எப்படி படைத்தார்களோ அதை போல நிச்சயமாக அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலம் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு வரலாற்று சாதனைகளை நிகழ்த்தும் அவருடைய தலைமையிலே நிகழ்த்துவார் என்பதை முதலில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அளவிற்கு இன்றைக்கு தகுதியான தலைவரை நாம் பெற்றிருப்பதால் தான் இந்த இயக்கம் இன்றைக்கும் இந்த தலைவருக்குள்ள பெருமையை நிலைநாட்டுகின்ற வகையிலே, அம்மாவிற்குள்ள பெருமையை நிலைநாட்டுகின்ற வகையிலே சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால், இப்பொழுது இந்த பொதுக்குழு பின்னாலே நடைபெறவிருக்கின்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்திய அரசியலிலே ஒரு திருப்புமுனையை உருவாக்கக்கூடிய ஒரு தேர்தல். அந்த அளவிலே இன்றைக்கு இந்திய அளவிலே ஒரு திருப்புமுனையை உருவாக்குறது என்றால் அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கின்ற வகையிலே அந்த தேர்தல் அமையும் என்று நான் நம்புகிறேன். காரணம், அந்த வகையிலே 40-40 என்ற விலையிலே நாம் வெற்றி பெறுவோமானால் நிச்சயமாக தம் இந்திய அரசியல் களமே அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களை சுற்றி சுற்றி வரும். எடப்பாடியாரை மையமாக வைத்துத்தான் இந்திய அரசு, தமிழக அரசியல் களம் மட்டுமல்ல, இந்திய அரசியல் களமே அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, அதற்கு முன்னோடியாக இப்பொழுது நாம் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவதற்கு ஒரு வியூகம் என்னவென்று சொன்னால், பல்வேறு வியூகங்களை அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். களப்பணி ஆற்றுவதற்குள்ள இலக்கணங்களையே உருவாக்கி இருக்கிறார். அதே போல் அதை நாம் கடைபிடித்தால் போதும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த ஆட்சியை மக்களிடம் எடுத்துச் சொல்கின்ற பிரச்சனைக்கு இரண்டு ஒப்பிட்டு நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும் என்று சொல்வார்கள். அம்மா புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவருடைய ஆட்சி, புரட்சி அருமையண்ணன் எடப்பாடியார் ஆட்சி, இந்த ஆட்சியை இப்பொழுது இருக்கின்ற விடியா திமுக அரசை ஆட்சியோடு விடியா திமுக அரசு மட்டுமல்ல, இது வடியா திமுக அரசும் கூட. ஏன்னா அன்றைக்கு வந்த மழை இன்றைக்கு வரைக்கும் வடியலை. ஆக இந்த விடியா திமுக அரசோடு ஒப்பிட்டு பார்த்தோம், இரண்டு அரசையும் ஒப்பிட்டு பார்த்தாலே மக்கள் நமக்கு சாதனை நிச்சயமாக வாக்களிப்பார்கள். திமுக ஆட்சியுடைய வேதனைகளையும், திமுக ஆட்சியுடைய மக்கள் விரோத ஆட்சியையும், வெகுஜன ஆட்சியையும், இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியும், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியும், அதற்கு அதே போல இருவரும் தலைவர்கள் வழியிலே அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கின்ற சாதனைகளையும் மக்களிடம் எடுத்து சொன்னாலே நிற்கிது. இப்பொழுது நாமெல்லாம் பார்க்குறோம், எங்கே எங்கேயாலும் பல மக்களை சந்திக்கிறோம். போகிற ட்ரெயினில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், எங்கேயாச்சும் போகிறோம். போகிற இடங்கள்லாம் நம்ம வேட்டி கரைகட்டின வேட்டியை பார்த்த உடனே அங்கே பார்க்குற மக்கள் என்ன சொல்கிறாங்க சார், அடுத்து அண்ணன், அடுத்து எடப்பாடியார் தாங்க, அடுத்து அவங்க ஆட்சி தாங்க, உங்க அடுத்த அதிமுக தாங்க ஆட்சி. இப்படி எல்லா மக்களுமே யோகவி முடிவெடுத்து விட்டது மாதிரியே தெரிகிறது. அந்த அளவிற்கு எப்பொழுது தேர்தல் வந்தாலும் அடுத்து எடப்பாடியார் தான், அடுத்து அதிமுக தான், அடுத்து அண்ணா எடப்பாடியார் தான் என்று சொல்லுகின்ற நிலையிலே இன்றைக்கு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் திமுகவினுடைய வெகுஜன விரோத ஆட்சியினுடைய இயலாமையை பட்டியலிட்டு நாம் இப்பொழுது நேரமில்லை. பிரச்சார மேடைகளிலே அந்த நமது ஆட்சியினுடைய சாதனைகளையும் திமுக ஆட்சியினுடைய வேதனைகளையும் எடுத்து சொன்னாலே போதும். அதே போல மீண்டும் நமது அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் தமிழகத்திலே நல்லாட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் இவர்கள் நமது அண்ணன் அவர்கள் திமுக ஆட்சி நமது நலத்திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நமது இங்கே அதிமுக ஆட்சியின் சாதனைகளை எல்லாம் மூடி மறைப்பதற்காக அத்தனை திட்டங்களையும் மூடி மறைத்து விட்டார்கள், நிறுத்தி விட்டார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் மீண்டும் உருவாக்கி கொடுப்போம். தாலிக்கு தங்கத்திலிருந்து மகளிர் ஸ்கூட்டிலிருந்து எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் மீண்டும் உருவாக்குவோம் என்று வாக்குறுதியை கொடுத்தாலே நமது ஆட்சியுடைய சாதனைகளை, நிறுத்தப்பட்ட சாதனைகளை மீண்டும் நாம் உருவாக்கி கொடுப்போம், சாதனைகளை செய்து கொடுப்போம். நிறுத்தப்பட்ட திட்டங்கள்லாம் மீண்டும் அதிமுக ஆட்சியிலே அருமையினன் எடப்பாடியார் தலைமையிலே அவர் முதலமைச்சராக வந்து அத்தனையும் செய்வார் என்ற வாக்குறுதியினை கொடுத்தாலே நிச்சயமாக நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதை தெரிவித்து, இப்பொழுது இருக்கின்ற நேரத்தின் அருமை கருதி இப்பொழுது உங்கள் வருகின்றார் அருமையனன் எடப்பாடியார் அவர்கள், நாளைய முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர். அவருடைய உரையை கேட்பதற்கு குறுக்கீடு இல்லாமல் உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பினை வழங்கிய அருமையான எடப்பாடியார் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.